இந்த தலைப்பு என்பது பல எதிரொலிகளை நம் மனதில் உருவாக்கக்கூடிய ஒன்று. நம்முடைய எதிரி என்பது யார்? நாம் அல்லது பிறரை நமக்கு எதிரியாக மாற்றுவது என்பது எது? இதைத்தான் நாம் பேச வேண்டும். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளுக்கும் பின்னால் ஒரு மிகப்பெரிய பிரச்சனை இருக்கிறது. அது உங்க குடும்ப பிரச்சனையாக இருக்கலாம், சமூகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனையாக இருக்கலாம், உங்களுக்கும் மற்றவர்களுக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனையாக இருக்கலாம். பல சமயங்களில் நாம் பிரச்சனைகளினுடைய வேதனைகளை அனுபவிக்கிறோம் அல்லது பிரச்சனைகளுக்கு தீர்வுகளை தேடுகிறோம். ஆனால் நாம் காண வேண்டியது பிரச்சனைகளுடைய மூலவேர் எங்கே இருக்கிறது என்று. எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அது ஒரு தனி மனித பிரச்சனையா இருக்கலாம், உறவு பிரச்சனையா இருக்கலாம், காதல் பிரச்சனையா இருக்கலாம், பண பிரச்சனையா இருக்கலாம், பெற்றோர்களுக்கும் பிள்ளைகளுக்குமான பிரச்சனையா இருக்கலாம். இதற்கெல்லாம் பின்னால் ஒரு விஷயம் இருக்கிறது. அது என்னவென்றால், இருட்டில் நீங்கள் ஒன்றை தேடினால் உங்களுக்கு கிடைக்காது என்பது உங்களுக்கு தெரியும். அப்படி என்றால் நம்முடைய வாழ்க்கையை சூழ்ந்திருக்கக்கூடிய இருட்டு என்பது எது? அறியாமைதான் இருள். அந்த அறியாமைதான் எல்லா பிரச்சனைகளுக்கும் காரணமாக இருக்கிறது. மற்றவர்களுக்கும் நமக்கும் இடையே பகையை உருவாக்குகிறது. ஒரு மனிதன் ஏன் இன்னொரு மதத்தை சேர்ந்தவனை வெறுக்கிறான்? ஒரு மனிதன் ஏன் இன்னொரு சாதியைச் சேர்ந்தவனை வெறுக்கிறான்? ஒரு மனிதன் ஏன் இன்னொரு இனத்தைச் சேர்ந்தவனை வெறுக்கிறான்? ஒரு மனிதன் ஏன் இன்னொரு நாட்டைச் சேர்ந்தவனை வெறுக்கிறான்? ஏனென்றால் அந்த மதத்தைச் சேர்ந்தவனை பற்றி உனக்கு எதுவுமே தெரியாது, அந்த சாதியைச் சேர்ந்தவனை பற்றி உனக்கு எதுவுமே தெரியாது, அந்த இனத்தைச் சேர்ந்தவனை பற்றி உனக்கு எதுவுமே தெரியாது. அப்போது அவன் அவனுக்குள் விதைக்கப்படுகிற அந்த அறியாமை, அவனை பற்றி சொல்லப்படுகிற கட்டுக்கதைகள், பொய்கள், இதை எல்லாவற்றையும் எடுத்துக்கொண்டு அவன் வெறுப்பை தனக்குள் உருவாக்கிக் கொள்கிறான். அந்த வெறுப்பின் காரணமாக மோதல்கள் ஏற்படுகின்றன, பகை ஏற்படுகிறது, கீழ்மையான செயல்கள் ஒரு சமூகத்தில் உருவாகின்றன. அறியாமை என்கிற இருள் விலகிய எவரும் பகை என்னும் நெருப்பில் வீழ்வது கிடையாது. பகை என்னும் நெருப்பு, பகை என்னும் இருள் எப்போது சூழ்கிறது என்றால், அறியாமை நம் நெஞ்சில் எதை பற்றி எல்லாம் உங்களுக்கு தெரியவில்லையோ அதெல்லாம் உங்களுக்கு பகையாக மாறும், அதெல்லாம் உங்களுக்கு எதிராக மாறும். எதை பற்றி தெரிந்து கொள்கிறீர்களோ அதன் மீது உங்களுக்கு ஒரு இணக்கம் வரும், அதன் மீது உங்களுக்கு ஒரு அன்பு வரும். பாரதிதாசன் சொல்வான் இல்லையா, பாரடா பாரடா மனித பட்டாளம். அந்த வரியை கேட்கிற போது என் மனம் அப்படியே நெகிழ்ந்து கண்ணீர் வரும். இந்த உலகத்தையே ஒரு பெரிய மனித பட்டாளமாக காணக்கூடிய அந்த பேரன்பு, அது வெறுப்புக்கு எதிரானது, அது அறியாமைக்கு எதிரானது. சரி, புத்தகங்கள் அறியாமைக்கு எதிராக எப்படி போராடுகின்றன? இதை பற்றி நாம் சில அடிப்படையான விஷயங்களை தெரிந்து கொள்வோம். அதற்கு முன்பாக ஒரு அறிவியல் ஆய்வு ஒன்றை நான் சில தினங்களுக்கு முன்பு படித்தேன்.
பொதுவாக என்ன சொல்லுவாங்கன்னா, புத்தகம் படிச்சா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பதில் இருக்கும். புத்தகம் படிச்சா நமக்கு என்ன கிடைக்குது அப்படின்ட்டு. இப்போ ஒருத்தர் சொல்லலாம் வந்து புத்தகம் படிச்சா நிறைய புது விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு ஒருத்தர் சொல்லலாம். இன்னொருத்தர் சொல்வார் வந்து எனக்கு வந்து அது வந்து ஒரு இலக்கிய அனுபவத்தை கொடுக்கிறது. இன்னொருத்தர் சொல்லலாம் வந்து எனக்கு வந்து எனக்கு தெரியாத வாழ்க்கையை பற்றி நான் தெரிந்து கொள்கிறேன். இன்னொருத்தர் சொல்லலாம் நான் என்னை பற்றியே தெரிஞ்சுக்கிறேன், அவர் எழுதின கதையை படிக்கிறப்போ என் கவிதைகளை பற்றி கூட அப்படி நிறைய பேர் சொல்லுவாங்க, என் வாழ்க்கையில் நடந்தது அப்படியே நீங்க எழுதிருக்கீங்க அப்படின்னு உங்களுக்கு எப்படி தெரியும்லாம் கேட்பாங்க. இது பொதுவாக ஒவ்வொருத்தருக்கும் ஏற்படக்கூடிய ஒரு அனுபவம். ஆனால் ஜெர்மனியில் இருக்கக்கூடிய ஒரு ஆய்வுக்குழு ஒரு அறிவியல் உண்மையை கண்டுபிடித்திருக்கிறார்கள். ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமான, இன்னும் சொல்ல போனால் வியப்பளிக்கக்கூடிய ஒரு உண்மை. அது என்னவென்றால், புத்தகம் படிக்கிற போது உங்கள் நரம்பு மண்டலத்தில் என்ன மாற்றங்கள் ஏற்படுகின்றன, உங்கள் நரம்பு மண்டலத்தினுடைய செயல்முறையில் புத்தகங்கள் ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துகிறது என்று அறிவியல் பூர்வமாக நிரூபித்திருக்கிறார்கள். ஒரு ரெண்டு வாரத்திற்கு முன்புதான் அந்த ஸ்டடி வந்தது. இன்றைக்கு காலையில் கூட அதை பற்றி நான் விரிவாக படித்துக் கொண்டிருந்தேன். அது என்ன அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, இப்ப நம்ம உடம்புல எக்ஸசைஸ் பண்றப்போ நம்ம உடம்புடைய திசுக்கள்ல பல மாற்றங்கள் ஏற்படுது. அப்ப மூளை, இப்ப உதாரணமாக பொன்னியின் செல்வன் யாரெல்லாம் படிச்சிருக்கீங்க? இருபது. பொன்னியின் செல்வன் படம் யாரெல்லாம் பார்த்தீங்க? அருமை. இது என்னன்னா, இதுல இருந்து நான் ஆரம்பிக்கிறேன். பொன்னியின் செல்வன் படம் பார்ப்பதற்கும் பொன்னியின் செல்வன் நாவல் படிப்பதற்கும் உள்ள வித்தியாசம் என்ன? யாராவது ஒருத்தர் மேடைக்கு வந்து சொல்லுங்க சொல்லுங்க. அது ஒரு முக்கியமான உண்மை இருக்கு. நான் சொன்ன விஷயத்துக்கு நம்ம ஒருத்தரே பேசிக்கணும்னு அவசியம் இல்லை, நம்ம கலந்து உரையாடலாம். பொன்னியின் செல்வன் படம் பார்த்தவங்களும் அதையே நாவலா படி படிச்சவங்களும் மேடைக்கு வந்து சொல்லுங்க, இல்லாட்டி கூட பொதுவாக கூட சொல்லலாம். ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம்? இங்க சார் மேடைக்கு வாங்க. இல்ல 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 அப்ப கூட நான் என்ன கேட்கிறேன்னா பொதுவாக தான் கேட்கிறேன், நீங்க வாங்க. இவங்கதான் அந்த சீட்டு போட்டவங்க வந்து அந்த உணர்வு என்னன்னு பிள்ளைங்களுக்கு புரியாது. எல்லாருமே அறியாமைக்குள் ஒவ்வொரு அறையாக சுற்றி கொண்டிருக்கிற போது எப்படி இங்கே உறவுகள் வலுப்படும், எப்படி பந்தங்கள் மேம்படும், எப்படி மனிதர்களுடைய நடத்தை மேம்படும்? இப்ப பிரச்சனையே அதுதானே. இவன் ஏன் இப்படி நடந்துக்கிறான், இவன் ஏன் இப்படி பிஹேவ் பண்றான், இதுதானே இப்ப பிரச்சனை. அப்ப பிரச்சனையின் ஆணிவேர் என்பது ஒன்றை பற்றி தெரியாமல் இருப்பது என்பதுதான் மிகப்பெரிய பிரச்சனை. இன்னொன்று, நம்முடைய அனுபவத்தை எப்படி நூல்கள் விரிவுபடுத்துகின்றன, இதுதான் மிக முக்கியமான விஷயம். நான் என்னுடைய வாழ்க்கையை மட்டும் வாழுகிற போது எனக்கு என்னுடைய என்ன நடந்ததோ அது மட்டும்தான் எனக்கு தெரியும். நான் மற்றவர்களுடைய வாழ்க்கையை வாழ்ந்து பார்க்க வேண்டும் என்றால் அது வந்து பிசிக்கலா முடியாது, ஆனா இலக்கியத்தின் மூலமாக முடியும். உங்களுக்கு தெரியாத மனிதர்கள், உங்களுக்கு தெரியாத வாழ்க்கை, உங்களுக்கு தெரியாத பண்பாடு, உங்களுக்கு தெரியாத சூழல், இது எல்லாவற்றையும் புத்தகங்கள் காட்டுகின்றன. உதாரணமாக ஒரு காட்டில் ஒரு சிங்கம் என்ன செய்து கொண்டிருக்கிறது என்று யாருக்காவது தெரியுமா? ஒரு காட்டில் ஒரு மான் தன்னுடைய வாழ்க்கையை எப்படி அமைத்துக் கொள்கிறது என்று மானை பற்றி பொதுவாக அறிந்தவர்களுக்கு தெரியுமா என்றால் தெரியும். அதுவும் ஒரு மான் மழைக்காலத்தில் எப்படி வாழ்கிறது, ஒரு மான் குளிர்காலத்தில் எப்படி வாழ்கிறது, ஒரு மான் வெயில் காலத்தில் எப்படி வாழ்கிறது, நிறைய வித்தியாசங்கள் அதற்குள் இருக்கின்றன. எல்லாவற்றையும் பற்றி எழுதப்பட்டிருக்கின்றன. நான் ஒரு மானை பார்க்கிற போது அந்த மான் மழைக்காலத்தில் வாழ்கிறதா வெயில் காலத்தில் வாழ்கிறதா என்பதோடு சேர்த்துத்தான் அந்த மானை புரிந்து கொள்ள முயற்சிப்பேன். மனிதர்களுடைய பண்பாடும் அப்படித்தான். நாம் பொதுவாக மனிதர்களை ஏதோ ஒரு பொது அடையாளத்திற்குள் பிரிக்கிறோம். ஆனால் மனிதர்கள் அப்படி அல்ல. அவர்கள் வேறு வேறு கண்ணிகளால் பிணைக்கப்பட்டிருக்கிறார்கள், இணைக்கப்பட்டிருக்கிறார்கள். அதை பற்றிய அறிவு வருகிற போது உங்கள் சக மனிதன் யார் என்று உங்களுக்கு தெரியும், உங்களோடு அமர்ந்திருப்பவன் யார் என்று உங்களுக்கு தெரியும், அவனுடைய கைகளை இதமாக பற்றிக் கொள்வது எப்படி என்று உங்களுக்கு தெரியும். அப்படி தெரிய வேண்டும் என்றால் முதலில் அவனை பற்றிய அனுபவம் உங்களுக்கு வேண்டும். ஒவ்வொரு மனுஷனும் எப்படி வாழ்றான்? நம்ம ஒரு கதை படிக்கிறப்போ, ஒரு கவிதை படிக்கிறப்போ உணர்வுகளினுடைய ஆழத்தை அது எப்படி தொடுகிறது, என்னென்ன பிரச்சனைகள் இந்த உலகத்தில் இருக்கிறது, ஒரு மனுஷனுடைய மனசுக்குள்ள என்னென்ன துயரங்கள் இருக்கிறது. சில சமயத்தை எனக்கு மட்டும்தான் இது நடந்திருக்கும்னு நான் நினைச்சிட்டு இருப்பேன். எவனோ ஒருத்தன் எழுதியிருப்பான், அது அவனுக்கு தான் நடந்திருக்குன்னு. இந்த அவமானம் எனக்கு தான் நடந்திருக்குன்னு நினைச்சிருப்பேன். இல்ல, லட்சம் பேருக்கு இந்த அவமானம் நடந்திருக்கும். எனக்கு மட்டும்தான் முதுமை வந்துச்சுன்னு நான் நினைச்சுக்கிட்டு இருப்பேன். லட்சம் பேர் முதுமையின் அதே பிரச்சனைகளோடு போராடிட்டு இருப்பாங்க. அப்ப எல்லாமே இந்த உலகத்தில் எல்லா நேரங்களிலும் நடந்து கொண்டிருக்கிறது. அப்படி பார்க்கிற போது இந்த அனுபவத்தை விரிவுபடுத்துவது, நீங்க உங்களுடைய மனம் என்பது உங்கள் வாழ்க்கைக்குள் மட்டும் நீங்கள் இருக்கிற போது அது ஒரு சிறிய அளவில் தான் அது செயல்படுகிறது. படிக்க படிக்க உங்கள் மனம் விரிவடைந்து கொண்டே போகிறது. அந்த விரிவடையக்கூடிய மனம் எங்கிருந்து வரும் என்றால், அதை நாம் இலக்கியத்தையும் புத்தகங்களையும் இடைவிடாமல் கற்கிற போது நாம் எதுவாக இருக்கிறோமோ அதுவாக இருந்து மாறி வேறொரு உயிரியாக நாம் மாறுகிறோம். சில பேர்லாம் பார்த்தா பத்து வருஷத்துல இருந்த மாதிரி தான் இருபது, இது பத்து வயசுல இருந்த மாதிரி இருபது வயசுல இருப்பான், இருபது வயசுல இருந்த மாதிரி தான் முப்பது வயசுல இருப்பான், முப்பது வயசுல இருந்த மாதிரி தான் நாற்பது வயசுல இருப்பான். சில பேர்லாம் பார்த்தியா வயசா இது உனக்கு அறிவு இல்லையான்னு சாதாரணமா கேட்பான். அறிவு இல்லைங்கிறது தான் உண்மை. சின்ன விஷயம் கூட தெரியாது.
உன் நான் இது நான் உண்மையா ஒரு ஜோக்கெல்லாம் சொல்லல. ஏன் உனக்கு வய- இவ்வளவு வயசாகுது, உனக்கு இது கூட தெரியாதான்னு கேட்கிறோம்ல. எப்படி தெரியும்? யார் சொல்லிக் கொடுப்பா? ஸ்கூல்ல சொல்லி தருவாங்களா? சொல்லி தர மாட்டாங்க. பேரண்ட்ஸ் சொல்லி தருவாங்களா? சொல்லி தர மாட்டாங்க. ஆனால் உலகத்தின் மிகச்சிறந்த ஆசிரியர்கள் உங்களுக்காக இருக்கிறார்கள். இந்த புத்தகங்களுக்கு ஒளிந்து கொண்டு காத்திருக்கிறார்கள். என்கிட்ட வா, நான் இன்று உனக்கு ஒரு உண்மையை சொல்லித் தருகிறேன், ஒரு வாழ்க்கையை நான் உனக்கு சொல்லித் தருகிறேன் என்று. பண்பட்ட மனிதர்கள் எல்லோரையும் பாருங்கள், அவர்கள் படித்த பழக்கம் உள்ளவர்களாக இருப்பார்கள். கனிவுமிக்க மனிதர்கள் எப்படி என்று சொல்வார்கள். அந்த கனிவு யாரிடமெல்லாம் இருக்கிறது என்று பாருங்கள், அவர்கள் படிக்கும் பழக்கம் உள்ளவர்களாக இருப்பார்கள். நமக்கு சில பேருக்கு அனுபவ அறிவு இருக்கும். ஆனால் அந்த அனுபவத்தை கூர்மைப்படுத்துவதற்கும் அந்த அனுபவத்தை பிறருக்கு பகிர்வதற்கும் புத்தகங்கள் தேவை, கை இலக்கியம் தேவை, படிப்பு தேவை. இப்போ வந்து நம்ம ஒரு சில இலக்கிய பிரதிகளிலிருந்தே நாம் இதை யோசிக்கலாம். ஒரு அசோகமித்திரன் வந்து ஒரு கதை எழுதியிருக்கார். ஒரு சின்ன கதை. நீங்க பாத்தீங்கன்னா அந்த கதையை நான் நிறைய நிறைய யோசிச்சுட்டே இருந்திருக்கேன். அவனுக்கு மிக பிடித்தமான நட்சத்திரம், இதுதான் ஒரு பிரச்சனை.